Hello friends, Aaha Kalyanam அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ரெண்டு ப்ரொமோவும் ரொம்ப சூப்பரான ப்ரொமோவாக இருந்துச்சு. என்ன ரெண்டாவது வந்த ப்ரொமோ ஃபஸ்ட்டு வந்திருக்கணும், ஃபஸ்ட்டு வந்த ப்ரொமோ தான் ரெண்டாவது வந்திருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச கதை தான். இருந்தாலும் இன்றைக்கான ப்ரொமோவில் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் இருந்தது மட்டும் இல்லாமல் நம்ம சூர்யா மகாவை எப்பவும் போல் ரொம்ப அழகாகவும் சுவாரஸ்யமாகவும் காட்டியிருக்காங்க. இப்போ நம்ம சூர்யா கடை போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறதும், அந்த வியாபாரத்தை பார்த்தோம் அப்படின்னா மகா அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்கலாம் பார்த்துடுறாங்க. இப்போ மகா ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க கூட போய். அதே நேரத்தில் பார்த்தோம்னா அவங்களுக்குள்ளார குட்டியாக ரொமான்ஸ்லாம் நடக்குது. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் ட்ரோல் பண்ணுற மாதிரி, அதாவது வீடியோ எடுத்து பார்த்து வழக்கம் போல் பார்த்தோம்னா கௌதமும் சித்ராவும் அதெல்லாம் வந்து மீடியாவுக்கு சொல்லிடுறாங்க. மீடியாக்காரங்க வந்து அதை ரொம்ப பெரிய ஒரு பப்ளிசிட்டியாக மாற்றிடுறாங்க. அதனால் பார்த்தோம் அப்படின்னா இப்போ சூர்யாவுக்கு பெரிய ஆர்டர், லட்சக்கணக்கில் ஆர்டர் கிடைக்குது. அதனால் பெரிய பிஸ்னஸ் மேனாக மாறிடுறாரு. அதுக்கு வந்து இவங்களை வந்து அதாவது இரிட்டேட் பண்ணுற மாதிரியும் அதே நேரத்தில் சேலஞ்ச் பண்ணுற மாதிரியும் அப்படியே அவர் அந்த சின்ன ஸ்கூட்டரை வச்சு வீலிங் பண்ணதெல்லாம் செம மாசாக இருந்துச்சுங்க. வந்து சித்ரா கௌதம்கிட்ட சொல்லிட்டு அங்கே கிளம்பி போனார். சரி, இதெல்லாம் நம்ம இன்றைக்கான ப்ரொமோவில் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம். கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து வர கதையே செம்ம சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போகுது அப்படிங்கிறத டவுட்டே இல்லை. ஏன்னா இப்போ அடுத்து எப்படி பார்த்தாலும் விஜயோட, அதாவது விஜய், அனாமிகா, பிரபா அவங்கள பேஸ் பண்ணி கதையை கொஞ்சம் மூவ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ இவங்களுக்கு பேசிக்காக இன்கம் வர்றதுக்கு ஒரு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அடுத்து இருக்கவங்கள்ட்ட மெயினான ஸ்டோரியே விஜய், பிரபா, அனாமிகா அவங்களோட ஸ்டோரி தான். அதனால் அந்த ஸ்டோரியை கொஞ்சம் மூவ் பண்ணுவாங்க. எப்பவும் போல் சூர்யா வந்து அவரோட பிஸ்னஸில் செம்மையாக இம்ப்ரூவ் ஆகி அடுத்த கட்டத்துக்கு சூப்பராக போய்கிட்டே இருப்பார். வழக்கம் போல் இந்த மென்டல் குரூப் அடுத்தவங்கள வைத்தறிச்சல்ல வாழ்கிறாங்கல்ல சித்ரா கௌதம், இவங்க அடுத்து ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை மாட்ட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம ஐஸ்வர்யா சும்மா இருக்க போகிறதில்ல. சும்மாவே நம்ம ஐஸ்வர்யா எல்லாத்தையும் அடித்து வானத்தில் பறக்க விடுவாங்க. இப்போ சும்மாவா கேட்கவா வேணும்? அதனால் ஏற்கனவே வந்து மிரட்டிட்டு போயிட்டு இருக்காங்கல்ல. அதனால் பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யா வந்து அடுத்து அவங்களோட கேமை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த கேமில் வந்து வசமாக சித்ராவும் கௌதமும் மாட்ட போகிறாங்க அப்படிங்கிறதும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. என்னப்பா எல்லாமே ஹெட்லைனாக அவுட்லைனாக சொல்லிட்டு இருக்கா, ஸ்டோரி நாளைக்கானது என்னப்பா அப்படின்னு பார்த்தா நாளைக்கான எபிசோட் எப்பவும் போல் சுவாரஸ்யமான எபிசோடு தான். நம்ம சூர்யா சூர்யா மகாவுடைய ரொமான்ஸ் மூமெண்ட்டு தான் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏன்னா நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தான் மூவ் பண்ணுவாங்க. இது வந்து எப்பயுமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா ஆஹா கல்யாணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை கொடுக்குற ப்ரோமோ அந்த வாரத்துக்கான ஸ்டோரி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதனால் இன்றைக்கி பார்த்து என்னெல்லாம் சந்தோஷப்பட்டோமோ இது இந்த வாரத்துக்கான ஸ்டோரி. நாளைக்கான ஸ்டோரி கொஞ்சம் இதிலேருந்து கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அனாமிகாவை யாரும் சும்மா விட மாட்டாங்க. அனாமிகா என்ன ஏதுங்கிற விஷயத்தில் கண்டிப்பாக கோடீஸ்வரியே சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை மூவ் பண்ணுறாங்க, நாளைக்கான எபிசோடில் எதை முதல்ல மூவ் பண்ணுறாங்க, எப்படி ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சு தொடர்ந்து நம்ம பேசலாம். எது எப்படியோ நம்ம மகா அதாவது சூர்யாவை வந்து சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் காட்டினது செம சூப்பராக இருந்துச்சு. அதுவும் நம்ம சூர்யா மகா கிட்ட ரொமான்ஸ் பண்ணுறதுலாம் செம க்யூட்டாக இருந்துச்சுன்னு வச்சு அப்படின்னே சொல்லலாம். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.